காடுடை சுடலை நீற்றார் கையில் வெண்தலைய தையல் பாடுடை பூதம் சூழ பரமானார் மருத வைப்பில் தோடுடை கைதையோடு சூழ்கிடங்கு அதனை சூழ்ந்த ஏடுடை கமலவேணி இடைமறு இடம் கொண்டாரே. முந்தையார் முந்தி உள்ளார் மூவர்க்கும் முதல்வரானார் சந்தியார் சந்தி உள்ளார் தவநேரி தரித்து நின்றார் சிந்தையார் சிந்தை உள்ளார் சிவனேரி அனைத்தும் ஆனார் எந்தையார் எம்பிரானார் இடைமருது இடம் கொண்டாரே. காரூரை கொன்றை மாலை கதிர்மணி அரவினோடு நீர்வூடை சடையுள் வைத்த நீதியார் நீதியாய போரூடை விடை ஒன்றேற வல்லவர் பொன்னி தென்பால் ஏரூடை கமலம் ஓங்கும் இடைமருது இடம் கொண்டாரே. விண்ணினார் விண்ணின் மிக்கார் வேதங்கள் நான்கும் அங்கம் பண்ணினார் பண்ணின் மிக்க பாடலார் பாவம் தீர்க்கும் கண்ணினார் கண்ணின் மிக்க நுதலினார் காமர் காய்ந்த எண்ணினார் எண்ணின் மிக்கார் இடைமருது இடம் கொண்டாரே. வேதங்கள் நான்கும் கொண்டு விண்ணவர் பரவி ஏத்த பூதங்கள் பாடியாடல் உடையவன் புனிதன் எந்தை பாதங்கள் பரவி நின்ற பக்தர்கள் தங்கள் மேலை ஏதங்கள் தீர நின்றார் இடைமருது இடம் கொண்டாரே. பொறிவரவு அறை இல்லார்த்து பூதங்கள் பலவும் சூழ முறிதரு வன்னி கொன்றை முதிர்சடை மூழ்க வைத்து மறிதரு கங்கை தங்க வைத்தவர் எத்திசையும் எரிதரு புனல் கொள்வேலி இடைமருது இடம் கொண்டாரே. படர்வோலி சடையின் உள்ளால் பாய்போனல் அரவினோடு சுடர்வோலி மதியம் வைத்து தூவோலி தோன்றும் எந்தை அடர்வோலி விடை முன்றேற வல்லவர் அன்பர் தங்கள் இடரவை கெடவும் நின்றார் இடைமருது இடம் கொண்டாரே. கமழ்தாறு சடையின் உள்ளால் கடும் போனல் அரவினோடும் தவழ்தாறு மதியம் வைத்து தன்னாடி பலரும் ஏத்த மழு அது வலங்கை ஏந்தி மாதொரு பாகம் ஆகி எழில்தரு பொழில்கள் சூழ்ந்த இடைமருது இடம் கொண்டாரே. பொன்தீகள் கொன்றை மாலை புதுப்பூனல் வன்னி மத்தம் மின்தீகள் சடையில் வைத்து மேதாக தோன்றுகின்ற அன்றவர் அளக்கல்லாக அனலேரியாகி நீண்டார். இன்றுடன் உலகம் ஏத்த இடைமருது இடம் கொண்டாரே. மலையுடன் விரவி நின்று மதியிலார கண்ணோக்க தலையுடன் நடத்து மீண்டே தலைவனாருள்கள் நல்கி சிலையூடை மலையை வாங்கி திரிபுரம் மூன்றும் எய்தார். இலையூடை கமல வேலி இடைமருது இடம் கொண்டாரே. சிலையூடை மலையை வாங்கி திரிபுரம் மூன்றும் எய்தார். இலையூடை கமல வேலி இடைமருது இடம் கொண்டாரே. திருச்சிற்றம்பலம்.